எழுதினார், தமிழை விட திருக்குறளுக்கு வியாபகம் அதிகம். எப்படி? தமிழை விட, தமிழ்ல தான் திருக்குறள் இருக்கு, தமிழ்ல தான் திருக்குறள் இருக்கு சார். ஆனா அவர் என்ன எழுதுறார்? வியாபகம்னா என்ன சொல்ல, விஸ்தீரணம், போய் சேர்ந்த இடங்கள், போய் சேர்ந்த உள்ளங்கள், போய் சேர்ந்த இல்லங்கள். திருக்குறள் போய் சேர்ந்த இல்லங்கள், போய் சேர்ந்த உள்ளங்கள். தமிழை விட திருக்குறளுக்கு வியாபகம் அதிகம் அப்படின்னா அத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது திருக்குறள். ஜெர்மனுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு ஜெர்மானியனுக்கு திருக்குறள் கருத்து தெரியும், தமிழ் தெரியாது. டிரான்ஸ்லேஷன். மகாராணி எலிசபெத் வீட்டில் அவங்க லைப்ரரியில திருக்குறள் இருந்திருக்கு. எலிசபெத் மகாராணி வீட்டில் லைப்ரரியில திருக்குறள் இருந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு தமிழ் தெரியாது, ஆனா எது தெரியும்? திருக்குறள் தெரியும். இப்ப அந்த வாக்கியத்தை பாருங்க, தமிழை விட திருக்குறளுக்கு வியாபகம் அதிகம், நிறைய இடத்துக்கு போய் சேர்ந்திருக்கு. இப்ப முத்துசந்தான ஐயா எழுதியிருக்கிற உரை வந்த பிறகு இன்னும் சொல்றேன், இன்னும் திருக்குறளுடைய ரீச், இன்னும் திருக்குறள் போய் சேருகிற வேகம் அதிகரிக்க போகிறது. ஏன்னா பளிச்சுன்னு படிச்ச உடனே உரை புரியுது. அந்த உரையை படிச்ச உடனே பளிச்சுன்னு புரியுது. இப்ப எழுதின வைரமுத்து உரை எழுதின குமுதம் பத்திரிகையில பேட்டி கண்டு போட்டிருந்தான், திருக்குறள் பழைய திருக்குறள், அதுக்கு என்ன புதுசு புதுசா உரை எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வைரமுத்து ஒரு வாக்கியம் சொன்னார், சூரியன் பழையது. வைரமுத்து, சூரியன் பழையது, ஆனால் சூரியோதயம் தினம் தினம் புதியது. எப்படி? சூரியன் பழையது, ஆனால் சூரியோதயம் தினம் தினம் புதியது. இன்றைக்கு முத்துசந்தானம் ஐயா அவர்கள் மதுரை நகரத்திலே ஒரு புதிய சூரியோதயத்தை உருவாக்கி இந்த திருக்குறள் கூறியது கூறல் தொகை சூத்திரம் என்கிற புத்தகம் ஒரு புதிய புதிய சூரியோதயம். சூரியன் பழையது, திருக்குறள் பழையது, சூரியன் பழையது, திருக்குறள் பழையது, ஆனால் இந்த உரை புதியது. சூரியோதயம் போலே. சூரியோதயத்துக்கு என்ன மரியாதை தெரியுமா? பயிர்களுக்கு பச்சையம் கிடைக்கும். சூரியன் உதித்தால் பயிர்களுக்கு பச்சையம் கிடைக்கும். திருக்குறள் உரை நூல் முத்துசந்தானம் ஐயா எழுதிய நூலை படித்தால் உயிர்களுக்கு உத்தரவாதம் கிடைக்கும்.
என்ன அருமையா எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு திருக்குறளுக்கும் என்ன ஐயா எல்லாம் சொல்லிட்டாங்க, அந்த முதல் எழுத்து அல்லது முதல் சொல்ல எடுத்துக்கிட்டு ஒரு குறள் வெண்பா யாப்புலேயே எழுதுறது ரொம்ப, குறள் வெண்பா வெண்பா எழுதுறதே கஷ்டம், குறள் வெண்பா எழுதுறது அதை விட கஷ்டம். திருக்குறள் பத்து திருக்குறள்ல இருக்கக்கூடிய முதல் எழுத்து அல்லது முதல் சொல்லை எடுத்து ஒரு தொகை சூத்திரம் யாப்புக்குள்ள அடக்கி ஒரிஜினாலிட்டி. நம்ம நான் எங்க கல்லூரியில பணியாற்றிக்கிட்டு இருக்கையில, ஐயா இந்த கவிதை நான் எழுதுனதுயா, இது ஆண்டு மலர்ல போ, அந்த அந்த வருஷம் ஆண்டு மலர் கமிட்டி தலைவர் நான், என் தலையெழுத்து இது போடுங்க ஐயான்னா நாலே வரி தான் எழுதியிருக்கிறேன். என்ன தேசம் இந்த தேசம், இதை என்ன செய்வதாய் உத்தேசம். எப்படி அவன் எழுதியிருந்தான், அச்சு மாதிரி எழுதியிருக்கிறான், குண்டு குண்டு எழுத்து. என்ன தேசம் இந்த தேசம், இதை என்ன செய்வதாய் உத்தேசம் அப்படின்னு. இது ஏம் இப்போ அவன் அவன் பேரில் அவன் பேரில் எழுதி கொண்டாந்து காட்டுறான், இதை என் பேரில் ஆண்டு மலரில் போடுங்கய்யா. இல்லை ஏய், இது மேத்தா எழுதுன மாதிரில இருக்கு, நீ எழுதுனதா சொல்கிற? என்ன சந்தேகம்? நான் தான் சார் எழுதுனேன். அவன் என்ன சொல்கிறான், மேத்தாவோட புத்தகத்தை பார்த்து இந்த பேப்பரில் அவன் எழுதுனானா. இப்ப இப்ப என்ன தேசம் இந்த தேசம், இதை என்ன செய்வதாக உத்தேசம் யார் எழுதுனது? இவன் எழுதுனதான். என்ன ஹம்பேக் ஹம்பக்கு பிளேஜியரிசம், அதுக்கு பேர் என்ன? பிளே. ஒருத்தன் எழுதுனதை நான் எழுதுனதா காட்டுறது. யாராவது நெஞ்ச நிமித்தி நெஞ்சில தட்டி இந்த மாதிரி உரையை நான் எழுதி எழுதி இருக்கிறேன்னு எந்த உரையாசிரியராவது இனிமேல் சொல்ல முடியுமா? அவ்வளவு எளிமை. ஆங்கிலத்தில் கிறிஸ்ப்னு ஒரு நறுக்கு தெரித்தார் போலே, நறுக்கு தெரித்தார் போல, ரொம்ப அருமையா, ரொம்ப அற்புதமா. அந்த இதை பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எக்கு அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கா? யாருக்காவது வழங்குமா? எனக்கே வழங்கல.
பேராண்மை என்ப தருகன். முதல்ல பேராண்மைனா என்னன்னு தெரியல. த-, பேராண்மையாவது ஓரளவுக்கு விளங்குது, தருகன் கண்ணாமொழி புழுங்குது. பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால், ஊராண்மை மற்ற அதன் எக்கு. இது இந்த பசங்களுக்கு, இந்த காலத்து ஜெனரேஷன், இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு சொன்னோம்னா என்ன மொழி? தமிழ்ரா, தமிழா என்னய்யா? இதுக்கு அவ்வளோ உரை எழுதிருக்கிறாங்க, அவ்வளோ பேர் உரை எழுதிருக்கிறாங்க. பரிமேல பரிமேலழகர் உரையில கூட அவர் என்ன பண்றார், இன்று போய் போருக்கு நாளை வா அப்படின்னு ராமன் ராவணனுக்கு கொடுத்த வாய்ப்பை இதுக்கு அத்தாட்சியா கொண்டாந்து நிறுத்துறார். இதுக்கு இந்த திருக்குறளுக்கு சாட்சி எது? பகைவனுக்கு அருளுதல். இன்று போய் போருக்கு நாளை வான்னு சொன்னார்ல ராமன் ராவணன்ட்ட. இன்று போய் போருக்கு, இப்ப இஸ்ரேலில் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கான், இன்று போய் நாளைக்கு போ, இன்றே போ, இன்று போய் நாளை வா, இன்றே போய் ஒளி போடுறான். பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் குண்டை போடுறான், மருத்துவமனையில் கொண்டு போய் குண்டை போடுறான். அப்போ பேராண்மை என்ப தருகன், வீரம் என்பது வீ பகைவர்களை அடக்குவது, பகைவர்களை வெல்வது வீரம். மாவீரம் என்றால் என்ன? வீரம் என்றால் பகைவர்களை வெல்வது. மாவீரம் என்றால் என்ன? பகைவன் கையற்ற நிலையிலே நின்றால் அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பிழைத்து போ என்று விடுவது. பேராண்மை என்ப தருகன் ஒன்று உற்றக்கால் ஊராண்மை மற்றதன் எக்கு. ஊராண்மை என்பது பகைவனுக்கு அருளுதல். பகைவனுக்கு ஐயா எழுதியிருக்கிறார், இவர் உரையில் எழுதியிருக்கிறார், பகைவர் மேல் இரக்கமின்றி போர் புரிதல் பெருவீரம். அவர் எழுதியிருக்கிற உரை ரொம்ப சிம்பிள். பகைவர் மேல் இரக்கமின்றி, பகைவர் மேல் இரக்கமின்றி, இரக்கமே இல்லாம போர் புரிதல் தான் வீரம். பகைவர்க்கே உதவி செய்தல். இந்த உரையில என்ன அழகுனா அந்த ஏகாரம் தான் அழகு. இந்த உரையில அழகு என்ன, ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. பகைவர் மேல் இரக்கமின்றி போர் புரிதல் பெருவீரம், பகைவர்க்கே உதவி செய்தல் வீரத்தின் உச்சநிலை. வெரி சிம்பிள், ரொம்ப எளிமையா, ரொம்ப அருமையா, ரொம்ப அழகா ஒரு கடினமான திருக்குறளுக்கு ஒரு எளிமையான ஒரு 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 உரை எழுதுறார். தொகை சூத்திரம் ஐயாலாம் சொல்லணும். அந்த பொண்ணு கூட சொல்லிச்சு, ஜெனி, அந்த பொண்ணு பேர் என்ன? ஆ, ஜினி மோல், கேரளா பொண்ணா?
இருக்கட்டும். அந்த பொண்ணு அந்த கடவுள் வாழ்த்து இதெல்லாம் சேர்த்து அகர முதல் கற்றமலர் வேண்டு இருள் பொறி தன் அறவா கோளில் பிற, அது தொகை சொற்கள். அந்த குறள் வெண்பா யாப்புலேயே அதை கொடுத்துக்கிறார். இது எப்படின்னா, நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் நாடகங்கள் நடத்துகிற போது அந்த நாடகங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர் திரைக்கு பின்னாடி நிற்பார், பார்த்துருக்கீங்களா? அவர் நீளமாக அவனுக்கு ஒரு வசனம் எழுதி கொடுத்துருப்பாங்க. இப்போ வீரபாண்டிய கட்டபொம்மன்னு வச்சுங்களேன், எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நாற்று நட்டாயா, அல்லது எங்கள் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா அப்படின்னு வசனம் சொல்லி கொடுத்துருப்பார். மாமனா மச்சானா மானங்கெட்டவனை அப்படியே ஹெட்மாஸ்டர் பார்ப்பான். அவருக்கும் தெரியும் அவன் நம்மளை தான் பார்க்குறான்.